சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முட்டையும் பிரெட்டையும் வச்சு பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பிரட் ஆம்லெட் செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழைங்க மூணு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு பெப்பர் பொடி, அப்புறமா நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை ஊற்றிருக்கேன். இதை நல்ல ஒரு ஸ்பூனை வச்சு அடிச்சுக்கோங்க. நல்லா அடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும். அடித்து எடுத்தாச்சு. ஒரு தோசை தவாவில் இந்த மாதிரி முட்டையை நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சோண்டு நெய்யாவது பற்றாது ஆட் பண்ணிவிட்டு நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கணும். முட்டையை ஆட் பண்ணி எல்லா இடமும் ஃபஸ்ட் ஸ்ப்ரெட் ஆகாத மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ஜம்போ ப்ரெட்டு, அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்ன ப்ரெட்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு ப்ரெட்டு வச்சுருக்கேன். முட்டை ஆம்லேட் வந்து லேசாக வெந்ததும் நம்ம எடுத்து திருப்பி போட்டு விடணுங்க. மேலே இந்த மாதிரி பெரட்டி போட்டுக்கோங்க. பெரட்டி போட்டாச்சு. இப்போ ஒரு ப்ரெட்டுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை திருப்பி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தேன்னா பிரட் ஆம்லெட் ரெடி. சாப்பிட்றதுக்கு நல்ல எம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாக கட் பண்ணிடலாம். அப்படியே கடித்து சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லாட்டா இந்த மாதிரி பீஸ் பண்ணி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். நான் கட்லெட் மாதிரி கட் பண்ணியாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி பண்ணுறது. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு அர்ஜென்ட்டாக பண்ணணுன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இதையும் நல்லா கட் பண்ணியாச்சு. அப்படியே எடுத்து குழந்தைகளுக்கு கடித்து சாப்பிடுங்க. சூப்பராட்டு ஆம்லேட் ரெடிங்க.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை ஆம்லெட் போட்டாச்சுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா.